ராஜாட்சிதாயை நமக. ஓம் ராண்யை நமக. ஓம் ரம்யாயை நமக. ஓம் ராஜீவலோச்சனாயை நமக. ஓம் ரஞ்சன்யை நமக. ஓம் ரமண்யை நமக. ஓம் லக்ஷ்யாயை நமக. ஓம் ரணத்கிங்கினி மேகலாயை நமக. ஓம் ரமாயை நமக. ஓம் ராகேந்து வதனாயை நமக. ஓம் ரதிரூபாயை நமக. ஓம் ரதிக்ரியாயை நமக. ஓம் ரக்ஷாகர்யை நமக. ஓம் ராட்சசக்தியை நமக. ஓம் ராமாயை நமக. ஓம் ரமணலம்படாயை நமக. ஓம் காமியாயை நமக. ஓம் காமகலாரூபாயை நமக. ஓம் கதம புஷ்பப்பிரியாயை நமக. ஓம் கல்யாணியை நமக. ஓம் ஜெகதீகந்தாயை நமக. ஓம் கருணாரச சாகராயை நமக. ஓம் கலாவதியை நமக. ஓம் கலாலாபாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் காதம்பரி பிரியாயை நமக. ஓம் வரதாயை நமக. ஓம் வாமனயனாயை நமக. ஓம் வாருணிமத வித்வலாயை நமக. ஓம் விஸ்வாதிகாயை நமக. ஓம் வேத வேத்யாயை நமக. ஓம் விந்தியாச்சல நிவாசினியை நமக. ஓம் விதாத்ரியை நமக. ஓம் வேத ஜனன்யை நமக. ஓம் விஷ்ணு.